நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதழும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியழ்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. முதல் நிகழ்ச்சியாக வாழ்த்து பாடல் பாடி மிக சிறப்பாக நம்மளை மகிழ்வித்த பாடகர் tamil திரு ரா முருகன் அவர்களுக்கு நம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர், தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் ஜிதேந்திரகுமார் திண்டிவனத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அவர்கள் கௌரிக்க மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மருத்துவர் அணி தலைவர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மருத்துவர் சு பாரி அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். tamil திரு ரா முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு அழைக்கிறேன்.